ஒரு முறை இந்த மாதிரி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு பாருங்கள். மறுபடி மறுபடியும் செய்ய சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். 10 கொடுத்தாலும் பத்தாது, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டில் இன்றைக்கி சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியாச்சு. ரொம்ப ஈஸியும் கூட பண்ணுறது. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் டப்பாவில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணி கொடுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் பண்ணலாங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பிரெட் வச்சு டிஃப்ரெண்ட்டாட்டு பண்ண போகிறாங்க. பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. எப்போதும் தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி பண்ணுறதோட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணலாம், நைட்டு டின்னருக்கும் பண்ணலாங்க. அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இது சட்னி அரைச்சிக்கிடலாங்க. இது சட்னி வந்து கொய்யா பழத்தில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி யாருமே பண்ணி சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி வந்து. ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை இட்லிக்கும் அட்டகாசமாக இருக்கும் சட்னி வந்து. இதை கட் பண்ணி எடுக்கணுங்க. ரொம்ப பழமாக எடுக்கக்கூடாது, ரொம்ப காயாகவும் எடுக்கக்கூடாது. நல்லா இனிப்பு சுவை கொடுக்கும் பாருங்க, அந்த மாதிரி பழமாக இருக்கணுங்க. உரக்காயாக இருக்கணும். நடுசில் இருக்க விதையப்புறம் நம்ம எடுத்துடணும். அது மிக்சியில் போட்டு அரைக்க முடியாது. விதையப்புறம் எடுத்துட்டு நம்ம சதை பகுதியை போட்டு அரைக்கணுங்க. டயபெட்டிஸ்காரங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுங்கங்க. நம்ம அங்கே சவைக்கிறதுக்கு வயசான பல்லு இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சட்னி மாதிரி தாளித்து கொடுங்க. தோசை இட்லிக்கு விரும்பி சாப்பிடுவாங்க, அட்டகாசமாக இருக்கும். கொய்யாப்பழம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது டயபெட்டிஸ்காரங்களுக்கெல்லாம். அதனால் இந்த மாதிரி சட்னி தாளித்து சாப்பிட்டு பாருங்க. நடுசில் இருக்கிறத நம்ம மற்றவங்க சாப்பிட்டுக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சு ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க, 2 பச்சை மிளகா, அப்புறம் பூண்டு ஒரு 3-4 பல் பூண்டு, மல்லித்தழைங்க. மல்லித்தழை கொஞ்சம் லிம்புச்சாறு ஆட் பண்ணிக்கோங்க. புளிப்பாகவும் இருக்கும், அப்புறம் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டும் கொடுக்கும், கலரும் மாறாதுங்க. சட்னி வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் உங்களுக்கு நல்ல க்ரீன் கலரில் இருக்கும். உப்பு ஆட் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் குறை குறைன்னு திரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி விட்டு அரைக்கணும். நல்லா அரைச்சாச்சு. இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இது தாளிக்கணுன்னே வேண்டாம், அப்படியே சாப்பிடலாம். இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. கொய்யாப்பழம் வந்து ரொம்ப பழம் சாப்பிடக்கூடாதுங்க. ரொம்ப பழத்தில் வந்து பூச்சி இருக்கும். பார்த்து தான் கொய்யாப்பழத்தெல்லாம் சாப்பிடணும். எவ்வளவு நல்ல பழமாக இருந்தாலும் சரி, மேலே உள்ளுக்குள்ளே வந்து பூச்சி இருக்குங்க நல்ல பழுத்த பழம்னா. அதனால் பார்த்து சாப்பிடுங்க. ரொம்ப உரக்காயாக வாங்கி இந்த மாதிரி சட்னி தாளிங்க, நல்லாயிருக்கும். 2 உருளைக்கிழங்கு ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். இது வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம் பொடி சாட்டு ஸ்டெப்பிங் பண்ணதுக்கு. எவ்வளோ பொடிசாக துருவி எடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி துருவி எடுத்துக்கணுங்க.
ரெண்டையும் நம்ம துருவி எடுத்தாச்சு. இப்போ சீஸ் எடுத்துருக்கேன். சீஸுக்கு பதில் பன்னீர் ஆட் பண்ணிடலாம், நல்லாயிருக்கும். ரெண்டு எண்ணத்தையும் நம்ம உரிச்சிட்டு துருவி எடுத்துக்கலாங்க. அதுவும் உருளைக்கிழங்கு மாதிரியே நம்ம நல்லா துருவி எடுத்துக்கணும். இதையும் துருவி எடுத்துக்கலாம். எத்தனையோ வகை பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி சாப்பிட்ருப்பேங்க. ஆனால் அந்த மாதிரி நீங்கள் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், மறுபடியும் மறுபடியும் செய்ய சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீஸையும் துருவி எடுத்தாச்சு. உப்பு ஆட் பண்ணிடலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயங்க, மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு, சட்னி நம்ம அரைச்சி வச்ச சட்னியை ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிவிடுதேன். நமக்கு தேவைக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிடணுங்க. எந்த அளவுக்கு நம்ம எடுக்கமோ, ஒரு உருளைக்கிழங்குனா இதில் பாதி ஆட் பண்ணிக்கோங்க. நான் 2 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கனால இந்த அளவுக்கு எடுத்துருக்கேன். இந்த மசாலாவுக்கு வந்து இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்குங்க ஸ்டெப்பிங்க்கு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ப்ரெட்டு வந்து ஒரு 4 ப்ரெட்டு கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரவுண்டரை வச்சு நம்ம கட் பண்ணிடணுங்க. கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு இல்லைன்னா ஒரு பவுல் எதுவும் வச்சு கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு தேவையோ அதுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. நான் 4 ப்ரெட்டில் பண்ணியிருக்கேன். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து நம்ம பட்டர் மசாலா எல்லாம் தடவிக்கலாம். எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பட்டர் தடவிடணுங்க. இந்த மாதிரி மேலே பட்டர் தடவிக்கோங்க. பட்டருக்கு பதில் நீங்கள் நெய் கூட தடவலாம், நல்லாயிருக்கும்.
பட்டர் தடவியாச்சு. ரெண்டு இடத்துல இந்த ரெண்டுலேயும் தடவிக்கலாம். உள் பக்கமும் தடவணும், வெளி பக்கமும் தடவணுங்க. அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது உள்ளே வந்து நீங்கள் சீஸ் வந்து துருவினதும் வச்சுக்கலாம். அதில் நினைக்க நம்ம சீஸ் பெரிய சீஸ் இருக்கு பாருங்கள், அதையும் அப்படியே ரவுண்டாக கட் பண்ணி உள்ளுக்கு வச்சுக்கலாம். இல்லை சின்ன சின்ன பீஸாட்டு பீச்சியும் வைக்கலாங்க. இந்த மாதிரி மசாலா வந்து ஸ்டெப்பிங் பண்ணிக்கோங்க. ஸ்டெப் பண்ணிவிட்டு பட்டர் இருக்க இடத்த உள் பக்கமாக வச்சுக்கணுங்க. வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா சிக்கன் பிடிச்சிக்கிடுங்க. மேல் பக்கமும் நம்ம இந்த மாதிரி பட்டர் தடவிடணுங்க. ஒரு பக்கம் தடவுங்க, அப்புறம் தோசை தவால போட்டு மறுபக்கம் நம்ம தடவிடலாம். எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி தடவி எடுத்துக்கோங்க. ரெண்டாவது இன்னொரு ப்ரெட்டில் நம்ம ஸ்டெப்பிங் பண்ணிடலாம். மிச்சம் இருக்க மசாலா வந்து நம்ம அப்பப்போ தேவைக்கு தகுந்தபடி பண்ணி எடுத்துக்கலாம். சுட சுட பண்ணி சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு தேவைக்கு தகுந்தபடி பண்ணிக்கோங்க. இதுலேயும் ஸ்டெப்பிங் பண்ணியாச்சு. மேலே பட்டர் தடவிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கையிலே எம்மியாட்டு. இதில் வந்து நீங்கள் அப்படியே முட்டையில் முக்கியம் போடலாங்க. முட்டையை நல்லா பெப்பர் பொடியும் உப்பும் போட்டு அடிச்சுட்டு கொஞ்சோண்டு வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அடிச்சுட்டு அதில் போட்டு முக்கி தோசை தவாவில் போட்டு எடுத்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ தோசை தவாவை நம்ம அடுப்பில் வச்சாச்சு. கொஞ்சோண்டு நெய்யாவது பட்டராவது ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டும் இல்லைன்னா எண்ணெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தோசைகள் ஹீட்டான உடனே நம்ம ப்ரெட்டை தூக்கி வச்சோம்னா நல்லா மொறு மொறுன்னு வெந்துடுங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும், ஃபாஸ்ட்டாக எரியக்கூடாது. உள்ள நம்ம சீஸ்லாம் போட்டுக்கனால மெல்ட் ஆகணும். உங்களுக்கு சாப்பிட்னா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மேலேயும் நம்ம பட்டு தடவியாச்சு. ஒன் சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க ரெண்டு பக்கமும். நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷமாவது நம்ம அப்படியே ஹீட்லேயே வைக்கணுங்க. வச்சா தான் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வேகும். எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததையும் நம்ம வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதுலேயும் மேலே பட்டர் தடவியாச்சு.
கொஞ்சோண்டு தோசை தவால நெய் ஆட் பண்ணிக்கோங்க. திருப்பி போட்டாங்க. சூப்பராட்டு ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் பாருங்கள். இதை வந்து நம்ம அப்படியே சாப்பிடணும்னாலும் சாப்பிடலாம். அது இல்லாட்டி கொஞ்சம் டமாட்டா சாஸ் ஊற்றி, சேவு இருக்குது பாருங்கள். சில ஊரில் சேவுன்னு சொல்லுவாங்க, சில ஊரில் வந்து ஓமப்பொடின்னு சொல்லுவாங்க. அதை லைட்டாக மேலே தூவிட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. டமாட்டா சாஸில் அப்படியே முக்கினாலும் சாப்பிடலாம். நீங்கள் மேலே தடவுனாலும் தடவிக்கிடலாம். சும்மா அப்படியே சாப்பிடலாங்க, எதுவுமே தேவையில்ல. நம்ம கொய்யாப்பழம் சட்னி வச்சு போட்டிருக்கோம், அதனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசாலாவுக்கு வந்து இந்த சட்னி தான் டேஸ்ட்டுங்க. இதுக்கு மேலே வந்து நான் கொஞ்சோண்டு டமாட்டா சாஸ் ஆட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. லேசாக தடவி விட்டாச்சு. அடுத்தது பிளேட்லேயும் நம்ம சாஸ் ஊற்றிக்கலாம். எல்லாத்துலேயும் சாஸ் ஊற்றியாச்சுங்க. இதுக்கு மேலே வந்து ஓமப்பொடியை தூற்றி சாப்பிட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க, மொறு மொறுன்னு. அப்படியே கடித்து சாப்பிடணும். சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துலேயும் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஊர்லலாம் நல்ல பொடியாக இருக்கும் ஓமப்பொடி. இது கொஞ்சம் பருசாக இருக்குது சென்னையில். எல்லாத்துலேயும் பண்ணியாச்சு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். அட்டகாசமான பிரேக்ஃபாஸ்ட் ரெடிங்க. ரொம்ப ஈஸி, பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸை தெரிவிங்க. யாருக்கெல்லாம் நல்லா வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Yummy yummy breakfast ready. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு.
லஞ்சு பாக்ஸ்லலாம் அப்படியே வச்சு கொடுத்து விடுங்க. குழந்தைகள் சிந்தாமல் அப்படியே கடிச்சு சாப்பிட்டு வந்துடுவாங்க.
சூப்பராட்டு ஈவினிங்ல ஸ்நாக்ஸ்க்கு பிரெட் வச்சு பண்ணியிருக்காங்க. அட்டகாசமாட்டு பிரெட் உருளைக்கிழங்கு வச்சு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் பண்ணலாம், நைட்டு டின்னராகவும் பண்ணலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் பண்ணலாங்க. அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய்.